அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வாயிலாக நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாயாக பிறக்கிறது எதனால்? பிறவிகள் எல்லாம் வருது இல்லையா? புல்லாகி பூண்டாகி பல்விருகமாகி ப ம மனிதராகி மிருகமாகி கடைசியில் பார்த்தீங்கன்னா மனிதராகின்னு சொல்கிறாங்க. இதில் நாயாக பிறக்கிறதுக்கு மட்டும் ஏன் அப்படின்னு ஒரு காரணம், ஒரு கதை. இந்த நாயாக பிறக்கிறது மட்டும் ஏன் நான் எடுத்து கதையாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நாயினுடைய அதுவே அது தன்னுடைய வாக்கை ராமரிடம் சொன்னதாக பதிவானது ஒரு வரலாறு. அதனால் இதை நம்ம இப்போ பேசுகிறோம். அதாவது இதில் ஒரு மனிதனுடைய நேர்மையும் உள்ள அடங்கி இருக்குது. ஒரு முறை பகவான் ராமர் அரியணையில் வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவருடைய அரசவை நடந்துட்டு இருக்கிறப்போ ஒரு வெளியே நின்று ஒரு நாய் குரைச்சிக்கிட்டே இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும், நாய் குலைக்கும்னு சொல்லக்கூடாது, நாய் குரைக்கும்னு சொல்லணும். சின்னதாக போடணும், குரைக்கும்னு சொல்லணும். இப்போ அந்த நாய் குரைக்கக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டுட்டு என்ன சொன்னார் ராமர், ஏன் அந்த நாய் தொடர்ந்து குரைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு காவலாளியை கூப்பிட்டு அந்த நாயை ஏன் குரைக்குதுன்னு பாரு அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அதனுடைய சத்தத்தை காணோம். மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் மீண்டும் அது குரைக்குது. உடனே ராமர் தன்னுடைய தமையனாகிய லட்சுமணன் கிட்ட சொல்லி வர்றாரு, இந்த நாய் ஏன் குரைக்குதுன்னு போய் கேட்டுட்டு வா அப்படிங்கிறார். லட்சுமணன் போய் பார்க்குறாரு, கூப்பிடுறாரு. அந்த நாய் வந்து கூப்பிட்டோன்னே அது, அதாவது இறைவனும் மிருகமும் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு மொழி இருக்குது, தேவ பாஷை. அவங்க பேசிக்கிறாங்க சரியா. உடனே தேவ பாஷைன்னா உடனே அவங்க போயிடக்கூடாது சமஸ்கிருதம் அந்த மாதிரிலாம் நான் சொல்லலை, நான் பொதுவாக சொல்கிறேன். அதாவது இறைவனுக்கும் ஒரு உயிரினத்துக்கும் உள்ள தொடர்புக்காகத்தான் அந்த பாஷையை சொன்னேன். அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, அவர் கேட்குறாரு லட்சுமணன், ஏன் நீ குறைந்து குறைச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டோடனே உடனே அந்த நாய் சொல்லிச்சு, இந்த ஒரு காவலாளி, உங்கள் அரண்மனையை சேர்ந்த ஒரு காவலாளி, நான் இந்த வழியாக போகும் பொழுது என்னை வந்து கல்லால் அடிச்சிட்டான், அவனுக்கு தண்டனை வேணும்னு கேட்டது. உடனே ராமர் கூப்பிட்டு, ஏன் வந்து நீ அதை கல்லால் அடிச்ச அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், அரசே, இந்த நாய் வந்து நம்மளுடைய அரசவைக்குள்ளே வந்து சத்தம் போட்டது, அதனால் இதை நான் கல்லால் அடிக்க வேண்டியதாக போச்சு, அந்த சூழ்நிலைக்காக அடிச்சேன ஒழிய தனிப்பட்டு கோபமெல்லாம் எதுவும் இல்லைங்க. இருந்தாலும் அந்த நாய் சொல்லுது, என்ன இருந்தாலும் இந்த வழியாக நான் எல்லாரும் பொதுமக்கள் போகும்போது நானும் ஒரு உயிரினம் தானே, இதில் போகக்கூடாதா, இது என்னை அடித்ததுக்கு அவருக்கு நீங்கள் தண்டனை கொடுத்தே தீரணும்னு அவர் பார்த்தாரு. சரி, என்ன தண்டனை வேணும்னு நீயே சொல்லிருனார். உடனே அந்த நாய் ஒரு தண்டனை சொல்லுச்சு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த சிவன் கோயிலை வந்து பராமரிக்கவும் அதனுடைய சொத்துக்களை பாதுகாக்கும் பொறுப்பை இந்த ஆளுக்கு கொடுங்கன்னு சொல்லுச்சு. அவனுக்கு ஒரே சந்தோஷம். வெளியே ஈட்டியை பிடிச்சி நின்றுட்டு இருந்தவனுக்கு ஒரு கோயிலையவே கவனிச்சுக்கோ, அந்த கோயில் நீ தான் பார்த்துக்கோணும், கோயிலோட சொத்தை நீ தான் பார்த்துக்கோணும்னு சொல்லி ஒரு தண்டனை கொடுத்தா அது எப்படி இருக்கும்? அவனுக்கு ஒரே சந்தோஷம். இது தண்டனை மாதிரியே அவனுக்கு தெரியல, ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
உடனே என்ன பண்ணார் ராமர், அவனை அந்த பக்கம் அனுப்பிட்டு அந்த நாய்கிட்ட கேட்குறாரு, எதற்காக இப்படி ஒரு தண்டனையை கொடுக்க சொன்ன அப்படிங்கும்போது அந்த நாய் சொல்லிச்சு, போன பிறவியிலே நான் அந்த தொழிலை தான் செஞ்சேன். இறைவனுடைய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சொத்தைவோ அல்லது ஏதாவது ஒரு பொருட்களைவோ நாம் நம்முடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்தினால் அது மிகப்பெரிய பாவமாக அமையும். அந்த மிகப்பெரிய பாவத்தினால்தான் இன்று நான் நாயாக பிறவி எடுத்து இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறேன். அதனால இவனுக்கு அந்த தண்டனை கொடுத்தோம்னா இவன் என்ன பண்ணுவான், ஒன்னா அதை கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணும், அதுக்காக அவன் அரும்பாடுபடணும். இல்லை இவனே கையாடல் செஞ்சாலோ அல்லது வேறு விதத்தில் கவனக்குறைவாக இருந்தாலோ அடுத்த பிறவியில் என்னைப் போலவே இவனும் பிறந்து அவதிப்படுவான். எனவேதான் இதை நான் ஒரு தண்டனையாக கருதுகிறேன்னு சொல்லிச்சாமா. எனவே எந்த தொழில் இருந்தாலும் நேர்மையாக செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.